அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone. So நான் இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை ஷேர் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நீங்கள் அந்த டெம்ப்ளேட்டில் பார்த்துருப்பீங்க. அதாவது 2025ஆம் ஆண்டு வந்த 15வது கேள்வி. ஸோ இந்த 15வது கேள்வி தொடர்பாக என்னுடைய மாணவன் ஒரு ஆள் தான் என்ன செஞ்சிருந்தார்னா, எனக்கு சார் இந்த கேள்வி வந்துட்டு சரியா, இது கரெக்டானா உண்மையா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டை ஷேர் பண்ணியிருந்தாரு. இப்போ நானும் அதை செக் பண்ணி பார்த்த நேரத்தையில தான் புரிஞ்சது, இந்த கேள்வி வந்துட்டு ஒரு பிழையான ஒரு கேள்வி. அதாவது இந்த கேள்விக்கு வந்துட்டு ஓல் ஆன்சர் தான் விடையா வரும். அது ஏன் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்றேன். என்ன அப்படின்னால், இங்க 2024ஆம் ஆண்டும் இந்த மாதிரி ஒரு கேள்வியை ஃபைனல் எக்ஸாம்ல போட்டிருப்பாங்க. அதனால 2025ல இந்த கேள்வி வந்த உடனே நிறைய மாணவர்கள் சந்தோஷமா இந்த கேள்வியை செஞ்சிருப்பாங்க. அதாங்க இருக்கிற விஷயம். சந்தோஷமாவே இந்த கேள்வியை செஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் இந்த கேள்வி வந்துட்டு ஒரு ஓல் ஆன்சர் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி. ஸோ இந்த கேள்வியை நான் ரீட் பண்ணதுக்கு பிறகு, அந்த கேள்வி பிளண்டு கண்டதுக்கு பிறகு நான் என்ன செஞ்சிருந்தால், ஒரு முக்கியமான ஒரு ப்ரொஃபஸர் ஒரு ஆளோட கண்டக்ட் பண்ணியிருந்தேன். இப்படி இந்த கேள்வி வந்துட்டு பிழை மாதிரி விளங்குதே சார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தேன். ஸோ ஆரம்பத்தில் அதை வந்துட்டு அவர் கொஞ்சம் எக்ஸெப்ட் பண்ணலை. நான் கோல் ஃபோனில் பேசி கொண்டிருந்ததால சம்டைம்ஸ் நான் சொன்ன ஆர்கியூமெண்ட்ஸ் வந்துட்டு சரியாக படலை. அப்போ திருப்பி நான் வச்சுட்டேன். வச்சு போட்டு நான் நம்பினேன், எப்படி எனக்கு திருப்பி கோல் வரும், இந்த கேள்வி வந்துட்டு பிள்ளைங்கிறத அவங்க எடுத்துக்கொள்வாங்கன்னு சொல்லி. அதே மாதிரியே ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் எனக்கு திருப்பி கோல் வந்துச்சு. எஸ், நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த கேள்வி வந்துக்கிட்டு பிழைதான், அதுக்கு வந்துட்டு கேர்வ் வந்துட்டு விட வராது அப்படிங்கிற விஷயத்த ஒரு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது என்னங்கிறத நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லி விடுறேன். என்னண்டா, இங்கிருந்து ஒரு துடிப்பை நாம் அனுப்புகிறோம். அனுப்பக்குள்ள இங்கிருந்து ஒரு துடிப்பை நாம் எப்படி அனுப்புகிறோம்? அனுப்பக்குள்ள இந்த தூரத்தின் வழியே அலைநீளம் எப்படி மாறும் அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ நார்மலாக நாம எம்சிக்கு கேள்விகளை எப்பயுமே எப்படி செய்வோம், ரொம்ப ஃபாஸ்ட்டாக மனதாலெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன், ரைட்? அதனால நான் இந்த கேள்வியை வந்துக்கிட்டு அந்த ரூட்லேயே சொல்லி விடுறேன். அதாவது என்னென்றால், உங்களுக்கு தெரியும், ஈர்க்கப்பட்ட இழையில கதிக்கு சமன்பாடு we Saman root of D கீழ் எம் அப்படின்னு சொல்லுவோம். இங்க அனுப்பப்படுற இந்த அலையினது அலை நீளத்தை, அதாவது அலையிட வேகத்தை நாம we Saman F lambda அப்படின்னு எழுதுவோம். இப்போ ரூட் ஆஃப் டி கீழ் எம். இப்போ என்ன பாயிண்ட் என்றால், இங்கிருந்து மேல் நோக்கி போகக்குள்ள இந்த இழையினது இழுவை போக போக அதிகரிச்சு கொண்டு போகும். ஏன்னா இது ஒரு பாரமான இழை. இப்ப உதாரணமா இந்த இடத்துல இழையிட இழுவை என்னன்னு கேட்டால் இந்த குற்றிட நிறை எம்ஜி. அப்ப இந்த இடத்துல இழையிட இழுவை எம்ஜியா இருக்கும்.
இந்த இடத்துல இழையிட இழுவை என்ன அப்படின்னு கேட்டால் இந்த குற்றிட நிறையோட இந்த இழையிட நிறையும் சேர்க்கப்படும். ஏண்டா இந்த பாயிண்ட் சுமப்பது இந்த திணிவையும் இந்த இழையிட திணிவையும், அப்படித்தானே? ஓகே, நான் கூட பேசல, இதெல்லாமே சின்ன விஷயங்கள் தானே. அப்ப எம்ஜி பிளஸ் கேபிட்டல் எம்ஜி, உதாரணமா இழையிட திணிவை கேபிட்டல் எம் எடுத்தோம்னா small mg plus capital MG அப்படின்னு வரும். அப்ப இங்கிருந்து மேல் நோக்கி போகக்குள்ள இழையிட இழுவை வந்துட்டு அதிகரிச்சு கொண்டு போகும். அப்ப இழையிட இழுவையானது மேல் நோக்கி போகக்குள்ள அதிகரிச்சு கொண்டு போறதால, ரைட், இப்ப லம்டா சமன் நாம் என்ன எழுத போறோம்? இழையிட இழுவை மேல் நோக்கி போகல அதிகரிச்சு கொண்டு போகுதா? அப்ப லம்டா சமன் யோசித்து பாருங்க, 1 over F root of T கீழ் எம், ரைட். இப்ப லம்டா நல்லா அவதானிச்சிங்களா இருந்தா ரூட் ஆஃப் டிக்கு நேர்விகித சமன். லம்டா ரூட் ஆஃப் டிக்கு நேர்விகித சமன். இந்த ரூட் ஆஃப் டிக்கு உள்ளதா யார் இருக்க போறாருன்னா இந்த வைங்கிற நீளம் இருக்கும். ஆக இந்த இழையிட இழுவைக்கு அலைநீளம் வர்க்க மூலத்துக்கு தானே நேர்வீத சமனா வரப்போகுது. யோசித்து பாருங்க, வை நேர்விகித சமன் எக்ஸ் வர்க்கமா இருந்தால் கிராஃப் இப்படி வரும். வை நேர்விகித சமன் எக்ஸா இருந்தால் கிராஃப் நேர்கோடா வரும். வை நேர்விகித சமன் ரூட் ஆஃப் எக்ஸா இருந்தால் கிராஃப் இப்படி வரும். இது எல்லாருமே தியரியில் நாம படிக்கக்கூடிய விஷயங்கள், ரைட்? அப்ப இது வந்துட்டு உண்மையா இந்த தொடர்புல இருக்கிற ஒரு ஆள். ஸோ அந்த வகையில இந்த 5 விடைகளை எடுத்தீங்கன்றால் இந்த 5 விடைகளுமே இந்த வடிவத்தில இருக்கல்ல. ஸோ அதனால ரைட், இந்த கேள்விக்கு என்னுடைய ஒப்பீனியன் ஓல் ஆன்சர் தான், சரியானே? ஸோ அதை வந்துக்கிட்டு அந்த ப்ரொஃபஸரும் வந்துட்டு எக்ஸெப்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்ஷால்லா டிஸ்கஷனுக்கு பிறகு பெரும்பாலும் அது ஓல் ஆன்சருங்கிறது டிசைட் பண்ணப்படும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க என்னென்ன டிசைட் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா ஃபோர்த் ஆன்சரு அதையும் சொன்னார் அவர். ஃபோர்த் ஆன்சர் தான் நாங்கள் கொடுத்துருக்கிறோம்னு சொல்லி சொன்னார். அப்போ அதோட தான் நான் ஆர்கியூ பண்ணினேன், சரி இப்படி வருமே, மாறி வரத்தானே வேணும். ஏன்னா ஸ்லோப் வந்துட்டு படித்திறன் கிரேடியன் வந்துக்கிட்டு குறைஞ்சி கொண்டு போகுமேங்கிற ஒரு விஷயத்தை சொன்னேன். ஏன்னா இங்கே படித்திறன் உண்மையான குறையும். ஸோ படித்திறன் குறையிற மாதிரி விட வரலையே அப்படிங்கிற மாதிரி அது எனிவே அது ஒரு நீண்ட நேர டிஸ்கஷன் சொல்ல போனால் அதுக்கு பிறகு கோல் வைக்கப்பட்டு அதுலேருந்து ஹாஃப் அன் ஹவருக்கு பிறகு அதை வந்துட்டு எக்ஸெப்ட் பண்ணியிருந்தாங்க. எனிவே நான் நினைக்கிற மாதிரி இன்ஷால்லா ஸ்கீம்லையும் வந்துட்டு இதுக்குரிய ஓலா இப்போதைக்கு 4ங்கிறத தான் நாங்கள் டிசைட் பண்ணி தான் அந்த பேப்பர் செட் பண்ணியிருக்கிறாங்க. பேப்பர் செட் பண்ணக்குள்ள ஃபோர்த்தை கொடுத்து செட் பண்ணியிருக்கிறாங்க போல. எனிவே என்னுடைய யூகம் சரியா இருந்தால் இன்ஷால்லா ஓல் ஆன்சர் என்ன செய்வாங்க, இந்த கேள்விக்கு கொடுப்பாங்க. வை ரூட் ஆஃப் எக்ஸுக்கு நேர்வீத சமனுங்கிறதால கர்வ் இந்த மாதிரி தான் வளைஞ்சு வந்திருக்கணுங்கிறதான் நம்மளோட பாயிண்ட். ஸோ பொதுவாக நீங்கள் எப்பயுமே வந்துட்டு பிசிக்ஸை விளங்கி படிங்கடா. இது வந்துக்கிட்டு நான் உண்மையா வந்துட்டு இந்த கேள்வியை நிதானமாக இருந்து பார்க்கவே இல்லை. நம்மளோட மாணவர் ஒரு ஆள், அதுவும் 26 மாணவர் ஒரு ஆள் தான் என்ன செஞ்சிருந்தாருன்னா, சார் இந்த கேள்வி சரியா பிள்ளையாங்கிறத கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் டவுட்டா இருக்குது, இந்த கேள்வி இப்படி வருமாங்கிறத வந்துட்டு சொல்லியிருந்தாரு. அப்ப நான் அப்போ கூட ரைட் ஓகே நீங்க என்ன வருமுங்கிறது நீங்கள் அனுப்புங்க, நான் பார்க்குறேன் பிறகுன்றோடு தான் வச்சிருந்தேன். திருப்பி தான் யோசித்து பார்த்தா ரைட் மாறித்தானே வரணுங்கிற அடிப்படையில் விடையை நாம் வந்துட்டு இப்படித்தான் வரணுங்கிறதுக்கு டிசைட் பண்ணினோம். என்ன போயின்னா எந்த ஒரு இடத்துலையும் ஃபிசிக்ஸை வந்துட்டு விளங்கி இந்த விளங்காம படிக்காதீங்க. ரைட், கட்டாயம் வந்துட்டு விளங்கி படிங்க. எந்த ஒரு இடத்துலையுமே வந்துட்டு சும்மா சமன்பாடு பாடமாக்காதீங்க. இப்போ நான் வந்துட்டு இதை டீப்பாவெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணல, சரியா? இது தியரி கிளாஸும் இல்லை, இது ஒரு கிளாஸும் இல்லை, ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் அவ்வளவுதான். பொதுவாக வந்துட்டு எந்த ஒரு டாப்பிக்கையும் வந்துட்டு என்ன செய்யாதீங்க, பாடமாக்குற மாதிரி படிக்காதீங்க, விளங்கி படிங்க, அதான் முக்கியம். அப்பதான் நீங்க வந்துட்டு சரியா டெவலப் ஆகலாம். பிசிக்ஸை வந்துட்டு பாடமாக்கி படிச்சுட்டு போவீங்களா இருந்தா நீங்க வந்துட்டு புது கேள்விகள் அணுக முடியாது, சின்ன சின்ன வித்தியாசமான கேள்விகளை கூட நீங்க அணுக முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்துக்கிட்டு அப்படியெல்லாம் ஏதோ இதுக்கு இப்படி கேள்வி வந்தா இப்படி சமன்பாடு போடுங்க, அப்படி கேள்வி வந்தா அப்படி சமன்பாடு போடுங்கன்னு சமன்பாட்டு கும்பமாகவே பிசிக்ஸை வந்துட்டு காட்டுற மாதிரிலாம் இருக்குது. அப்படி இல்லாம என்ன நடக்குது என்ன விஷயம்ங்கிறத, அது வேவ்ஸா இருந்தாலும் சரி, லைட்ஸா இருந்தாலும் சரி, மெக்கானிக்ஸா இருந்தாலும் சரி, எந்த யூனிட்டா இருந்தாலும் தெளிவா விளங்கி படிக்க பாருங்க. அதான் உங்களை வந்துட்டு டெவலப் பண்ணும். ஸோ அப்படி டெவலப் பண்ணினா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், எப்படிப்பட்ட கேள்விகளை சரியா திங்க் பண்ண முடியும். இப்போ அந்த வகையில நான் பார்த்த வகையில சிங்கள மீடியத்திலிருந்து நிறைய தமிழ் மீடியத்திலிருந்து எல்லாருமே வந்துட்டு இதுக்கு நாலாவது விடையை தான் கொடுத்திருந்தாங்க. ஆனால் அவங்கள விட கரெக்டா நம்மளோட மாணவர் யோசித்தாருங்கிறது அது எனக்கு வந்துட்டு உண்மையிலே வந்துட்டு ஒரு பெருமிதமாக சந்தோஷமாக இருக்குதுங்கிற ஒரு விடயத்தையும் நான் சொல்லிக்கொள்றேன். ஏன்னா அவங்கெல்லாம் மேலோட்டமாக யோசித்த ஒரு விஷயத்தை கரெக்டா நம்மளோட மாணவர் யோசித்தாருங்கிறது ஒரு எஸ் அ டீச்சரா நான் வந்துகிட்டு என்ன செய்யறேன்டா சந்தோஷப்படுறேன். ஜஸாக்குல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.